இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கன்னி ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட பலன்களாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம பார்க்க போறோங்க. கன்னி ராசிக்காரர்கள் கனிவாக, எவ்வளவு கனிவாக இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளவு எளிமையாகவும் கனிவாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடியவங்க அவங்கதான். ரொம்ப பொறுமையா பேசுவாங்க, எல்லார்கிட்டையும் அழகா பேசுவாங்க, இனிமையாக பேசி சில விஷயங்களை இவங்களுக்கு சாதகமா கூட மாத்திக்குவாங்க. இருந்தாலுமே இவங்க வந்து இன்னைய வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருக்காங்க. உடல் ரீதியா கஷ்டம், நான் பொருளாதார ரீதியா கஷ்டம் இல்லைங்க அப்படின்னாலும் உடல் ரீதியா கஷ்டம் இருக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பொருளாதார கஷ்டம், ஒரு சிலருக்கு வேறு குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு விதத்தில் சங்கடங்களை இப்பயும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஏழரை சனி முடிஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னமும் அதே எண்ணத்திலே தாங்க இருக்கிறேன், சனி பகவானை பார்த்தாலே பதட்டமா இருக்குதுங்க அப்படின்ற மாதிரியான எண்ணத்திலே இருப்பீங்க. எப்பொழுதும் உங்களுக்கு அந்த எண்ணம் வரக்கூடாதுங்க. அந்த எண்ணத்தை மாத்தினா மட்டும்தாங்க எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு சந்திரன் அப்பப்ப சரியில்லாத பொழுது இந்த மாதிரி பழைய நினைவுகளை கொடுக்கறது, பயத்தை கொடுக்கறது, பதட்டத்தை கொடுக்கறதுன்ற மாதிரி உங்களுக்கு அந்த எண்ணத்தோட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் பிரச்சனையில இருக்க மாதிரியே இருக்கும். ஏன்னா பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் ஒரு தெளிந்த நிலையில வந்து நல்ல அமைப்புல இருக்காங்க. ஒரு சிலர் இன்னமும் அதே அமைப்போடு இருக்கிறதுக்கு காரணம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல இடத்தில் இருக்கக்கூடியவர்களாகவும் இன்னமும் இருக்காங்க. நிறைய மாற்றம் வந்துருச்சு. அந்த காலம் வரும் வரையும் நம்ம காத்திருக்க வேண்டிய தருணங்கள் இருக்கு. ஒரு சிலருக்கு சீக்கிரம் வந்துருது, ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகுது. ஆனா எப்படியா இருந்தாலும் கன்னிராசிக்காரர் கெட்டு போக மாட்டீங்க. அந்த உறுதியான நம்பிக்கையில இருங்க. ஏன்னா கெடத்துக்கான உங்களுக்கு அமைப்பே கிடையாது. அந்த அளவிற்கு உங்க குணமானது நல்ல ஒரு குணம். அப்படி இருக்கும் பொழுது இறைவனோட அனுகிரகம் பெற்ற ராசி யாருன்னு பார்த்தா கன்னி ராசி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதகம் இருக்காது. சின்ன சின்ன சவால்களை இது நாள் வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கலாம். அதுவும் கூடிய விரைவில் சரியாகி போயிடுங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு அற்புதமா இருக்காருங்க. நீங்க புதன் ராசின்றதுனால சிந்தித்து செயல்படுறது ரொம்ப விசேஷங்க. நீங்க மனசுக்கு இடம் கொடுக்க கூடாது, புத்திசாலித்தனத்துக்கு இடம் கொடுங்க. ஒரு சிலர் மனசை போட்டு அலட்டிக்குவாங்க. மனசுலயே தான் எல்லா சின்ன விஷயத்த கூட மனசார யோசிச்சு யோசிச்சு அதை பெருசாக்குவாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அங்க ஒரு விஷயமே இருக்காது. அதனாலதான் சொல்றேன், புதன் உங்கள் ராசிநாதனும் பொழுது உங்களுடைய அறிவை பயன்படுத்தினா நிறைய மாற்றம் ஏற்படுங்க. புத்திசாலித்தனமா யோசிக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் மூளைக்கு எடுத்துட்டு போயிடுங்க. இது சரியா தப்பான்னு மூளை கிட்ட கொடுங்க, அது கரெக்டான சொல்யூஷனை சொல்லும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. அதே போல பொருளாதார மாற்றமும் நல்லா இருக்கு. இது நாள் வரையில இருந்து வந்த சில விஷயங்கள் கூட உங்களை விட்டு போயிடும். கஷ்டமான விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய தருணமா இருக்கு. படிக்கக்கூடிய பிள்ளைகள் அருமையா படிப்பாங்க.
கன்னி ராசிக்காரர்கள் முதல்ல மதிப்பெண்ணே எடுக்கல, நாலேஜே இல்லாத மாதிரி இருக்குங்க என் குழந்தை அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட அந்த ஒரு எண்ணத்தோட இருங்க. அவங்க வாழ்க்கையில சிறந்து விளங்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. உங்க ராசிநாதன் புதன் பகவான் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். பெரும்பாலும் அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு அந்த தொழில் அந்த தொழில் கல்வி தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது இயல்பான ஒன்று. அதனால அவங்களெல்லாம் நீங்க வந்து கவலைப்படவே படாதீங்க. எல்லா இடத்திலும் கன்னி ராசிக்காரர்கள் நல்ல அமைப்போடு இருப்பீங்க, நல்ல ஒரு மாற்றத்தோடு தான் இருப்பீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெளிவாக திருப்திகரமாக இருப்பாங்க. இந்த செயல்பாடானது புதன் பகவான் உங்களுக்கு உயரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ரொம்ப விசேஷமா இருக்கும். இனிமே உங்க வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்குதுங்க. அதே போல சூரியன் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏன்னா சூரிய பகவான் இது நாள் வரைக்கும் மன சோர்வு கொடுத்திருப்பாரு. மனசுக்குள்ள ஒரு கஷ்டம், தெம்பு இல்லாத மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும், தன்னம்பிக்கை இல்லாம இருப்பீங்க, ஒரு பதட்டம் பயத்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு இல்லைங்களா? இப்ப மாறுறாரு. அப்ப உங்க குடும்பத்திலேயே உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கு. குடும்பத்தோட சப்போர்ட் கிடைக்குது, தைரியம் கிடைக்கும், மனசுக்கு ஒரு இதமான ஆற்றல் கிடைக்கக்கூடிய தருணங்களா இருக்கு. அதனால இப்ப உங்களுக்கு பதவி, பேர், புகழ் எல்லாம் வந்து சேரக்கூடிய தருணம் போது இப்பதாங்க உங்க மனசு அவ்வளவு சந்தோஷப்படக்கூடிய தருணமா இருக்குது. உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தீரும். ஏன்னா நிறைய பிரச்சனைனும் பொழுது கொஞ்சம் மனசு கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டே இருக்கும்போது உடலுக்கும் ஏதாவது சங்கடங்கள் இருந்திருக்கலாம். இப்ப நாளடைவுல சரியாகும். அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் கன்னிராசி பெரும்பாலும் அனுபவிச்சிருப்பீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வலிகளை இது நாள் வரைக்கும் சுமந்துகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் சரியாகக்கூடிய தருணமா தாங்க இருக்குது. ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவ்வளவுதான். கொஞ்சம் கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, யாராவது ஏதாவது சொன்னா கூட உடனடியா அதுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க. இயல்பா இருங்க. உங்கள் வாழ்வாதாரம் நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலமா தான் இருக்குதுன்ற தன்னம்பிக்கையோட இருக்கணும். குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாருங்க. ஆனா குடும்ப பந்தத்திற்குள் பேசும் பொழுது நிதானமா பேசுங்க. அங்க கொஞ்சம் உரசல்கள் வரக்கூடிய தருணமா இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்துல சலசலப்பு இருக்கிற மாதிரி, கருத்து வேறுபாடுகள் வரா மாதிரி, உங்களுடைய கருத்துக்கு மத்தவங்க அகைன்ஸ்டா பேசுற மாதிரி தருணங்கள்லாம் இருக்கு. கொஞ்சம் பாத்துக்கோங்க. இது நாள் வரையிலும் தொழில வளர்ச்சி இருந்திருக்கும். அப்படி இல்லாதவர்களுக்கு கூட இப்ப அந்த மாற்றம்லாம் நல்லா இருக்குது. தொழில் வளர்ச்சி இருக்கு. உங்களுக்கு ஏற்ற பண வரவு வரக்கூடிய தருணமா இருக்கும். ரொட்டேஷன் ஆகும். பண வரவு இருந்துகிட்டே இருக்கும் பொழுது இதுல மாத்தி அதுல மாத்தி ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த வாழ்வாதாரத்தை சரியாக அமைச்சு கொள்ளக்கூடிய தருணமாக இப்ப குரு பகவான் இருக்காருங்க. எதிர்கால நம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு இப்ப கொடுக்கும். எதிர்காலமே எனக்கு நல்லா இருக்குது அப்படின்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதா இருக்கும். பணவரவு, நல்ல பேரு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தை அருமையாக கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. குரு பகவான் கொடுப்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, சாதகமான விஷயம்.
ஏன்னா எல்லாம் கிடைச்சிடாது, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்காது. அது அப்படி கிடைக்குதுன்னா நம்மளும் அதுக்கு சரியா இருக்கணும். நம்மளோட நேரம் சரியா இருக்கும் பொழுது நம்மளும் சரியா இருக்கணும். இறைவனோட அனுகிரகமும் நமக்கு வருதுன்னு அர்த்தம். அப்ப இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பெரிய சப்போர்ட் கொடுக்குறாருங்க. திருமண பந்தம்லாம் நல்லா இருக்கு. கணவன் மனைவி இடையே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வராத அளவுக்கு நீங்க தான் பாத்துக்கணும். சின்ன சின்ன உரசல் வருதுன்னா அதை கொஞ்சம் அமைதியா பேசி அந்த இடத்த சமாளிச்சு வந்துட்டீங்கன்னா அடுத்து நல்லா ஆயிடுது. ஆனா இப்ப நீங்க ஏதாவது சின்னதா வழிகளை கொடுத்தாலும் அது காலத்துக்கும் அது உங்களுக்கு பிரச்சனையாவே இருக்கும். திருமண யோகமும் இருக்குது. திருமணம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் தாராளமாக இப்ப வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். வரன் தேடுறவங்களுக்கு தேடுறவங்களுக்கு சரியான வரன் கிடைக்கக்கூடிய தருணங்கள் இருக்கு. சந்திரனை பொறுத்த வரையிலும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் குழப்பமான சூழ்நிலையை கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஆழ் மனசுல எப்பயும் ஒரு தேவையில்லாத சிந்தனை, எல்லாத்தையும் விட்டுட்டோம், எல்லாத்தையும் தோத்துட்டோம், எதுவுமே இல்லை, நம்ம நிறைய தோல்வியை சந்திச்சிட்டோம், அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க, இவங்க திட்டிட்டாங்க, இதே எண்ணங்களோட நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையாக சந்திர பகவான் இருந்தார். இப்ப மாறுறாருங்க. உங்களுக்கு அவரும் ஒரு நிம்மதியை கொடுக்குறாரு, தெளிவா இருக்க சொல்றாரு. நீங்க ஃபர்ஸ்ட் பழச விட்டுடுங்க, நேரம் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, பழைய கதையை விடுங்க, பாத்துக்கலாம். எங்க போயிடுவாங்க எல்லாம், நம்மளை தாண்டி எங்கேயும் போக போறது கிடையாது. என்ன இப்போதைக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குறாங்கன்னா விட்டுருங்க, அதை கொஞ்சம் சமாளிச்சு கொண்டுட்டு வந்துருங்க. உங்க காலம் உங்க கையில தாங்க இருக்குது. அந்த தெளிவோட இருங்க, எந்த வித பதட்டமும் கிடையாது. அதே போல சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்புல இருக்காருங்க. கொஞ்சம் பாத்தீங்கன்னா சிந்தனை எல்லாம் யோசனை எல்லாம் கொஞ்சம் முடிவு எடுக்கக்கூடிய தருணம்லாம் சரியா இருக்காது. டக்குன்னு முடிவு எடுக்காதீங்க, ஆலோசனை பண்ணுங்க. சில நேரங்களில் அமைதி காப்பது ரொம்ப நல்லதுங்க. சின்ன சின்ன சண்டைகள் வருவதற்கு, தொழில வந்து போட்டி வர்றது, சண்டை வர்றது மாதிரியான அமைப்பு இருக்கு. அதனால ஆனா நீங்க அதிலே கான்சென்ட்ரேட்டா இருங்க. தொழிலை தாண்டி வெளியே எங்கேயும் வராதீங்க. உங்களுக்கு தொழில் நல்ல அமைப்புக்கு வந்துடும். கொஞ்ச நாள் இந்த மாதிரி இருந்தாலும் அதை கடந்துதான் ஆகணும். எதுவும் நிரந்தரம் கிடையாதுங்கிறதுல தெளிவா இருந்தீங்கன்னா போதும். பொறுமை ரொம்ப முக்கியமா வேணுங்க. எவ்வளோக்கு எவ்வளவு பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கடைபிடிக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்லதை தரும். அதே போல புதிய முயற்சிகள்லாம் பண்றீங்க, தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா நிதானிங்க, கொஞ்சம் நிதானத்தோட இருக்கணும். நிறைய கண்டிஷன் போட்டு கண்டிஷன் பேர்ல தான் நீங்க அதுல இறங்கணும். உங்களுக்குள்ளேயே நீங்க நிறைய சொல்லிக்கணும், இப்படி இருக்கணும், இதை பண்ணணும், இது இருந்தாதான், கொஞ்சம் கூட அலட்சியப்படுத்தக்கூடாது. எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமா அமைச்சுக்கிட்டீங்கன்னா எந்த விதத்திலும் பிரச்சனைகள் ஏற்படாதுங்க. கொஞ்சம் நீங்க லூஸ் விட்டாலும் அந்த பிரச்சனை ஆகக்கூடிய தருணமா போயிடும். அதனால பொருளாதார விஷயத்துல ரொம்ப கவனம், பண வரவு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும், கொடுக்கறதும் கவனமா கொடுக்கணும், வாங்குறதையும் கவனமா வாங்கணும். அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கவனம். அதாவது பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப பொறுப்பா இருக்க வேண்டிய இடத்துல தாங்க நீங்க இருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படல. அலட்சியமா இருந்தா கூட சம்பாரிச்சிடலான்றது வேற ஒரு சிலவங்களுக்கு இருக்கலாம். கன்னிராசியை பொறுத்தவரையிலும் அலட்சியப்படுத்தக்கூடாத தருணத்தில் தான் நீங்க இப்ப இருக்கிறீங்க.
சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தராருங்க. பண வரவு இருக்கு, தொழில் முயற்சி இருக்கு. ஆனா அதே அளவிற்கு உங்களுக்கு ஆடம்பர செலவு கொடுக்குறாரு. ஏதோ ஒரு ஆடம்பரமா பண்ற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பொருட்கள் வாங்கணும்ன்ற எண்ணங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு தேவையில்லாததா இருந்தா கூட இப்ப வாங்கி வச்சா நல்லா இருக்கும், அழகுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரக்கூடிய தருணமாக சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. விடாமுயற்சியா இருக்க சொல்றாரு. அதே போல அவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் அதுல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்துறாரு. பண வரவு நல்லா இருக்கு, பொருளாதார மாற்றம் சிறப்பா இருக்கு. எந்த அளவிற்கு பணம் வருதோ அதே அளவிற்கு செலவையும் கொடுக்குறாரு. அவர் செலவு கொடுக்கட்டும், நீங்க மனசை கண்ட்ரோல் பண்ணுங்கன்ற நான். மன உறுதி வேணும், மனதுல கண்ட்ரோல் பண்ணணும். மனசை நம்ம கைக்குள்ள கெட்டியமா வச்சுக்கிட்டா மட்டும்தாங்க அடுத்த கட்ட நகர்வு எப்படியா இருந்தாலும் நல்லா இருக்கும். கன்னி ராசின்னு இல்லை, எந்த ராசியாகவே இருந்தாலும் மனக்கட்டுப்பாடுடன் இருக்கக்கூடியவர்கள் மேலோங்கி வளர முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடாது. மனசை போட்டு ஒரு நேரம் வேணாம்னு தோணும், ஒரு நேரம் வாங்கிக்கலாம்னு தோணும். அந்த வாங்கிக்கலாம்னு சொல்ற தோன்ற நேரம் நேரம் மறுபடியும் யோசிச்சு பாருங்க, அது தேவையில்லாத பொருளா தான் இருக்கும். முடிந்த வரையிலும் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல உடல் ரீதியான பிரச்சனையெல்லாம் தீருதுங்க. இவர் வந்து உங்களுக்கு உடலெல்லாம் நல்லா வந்து அமைப்பா இருக்குது, பார்வை நல்லா இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. ஓரளவுக்கு உங்கள் பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதையும் அங்கீகாரமும் கொடுக்குறாருங்க. பணபலம் அதிகரிக்கக்கூடிய தருணமா தாங்க இருக்கு. இப்ப ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சரியில்லாத அமைப்புல இருக்காங்க. நிறைய குழப்பத்தை கொடுக்குறாங்க. புதிய திட்டங்கள் எல்லாம் முயற்சிகள் எல்லாம் தடைப்படக்கூடிய தருணமா இருக்கு. அதனால அதை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காதீங்க. அந்த ஒரு முயற்சி பண்றீங்கன்னா அந்த முழுமையா இருங்க. இல்லையா கொஞ்ச நாளைக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும். நான் முயற்சியும் பண்ணுவேன், ஆனா அதுலயும் கான்சென்ட்ரேட்டா இருக்க மாட்டேன்னும் பொழுது தோல்வியை சந்திக்கும் பொழுது அது மேல உங்களுக்கு ஈடுபாடே இருக்காது. நான் எது செஞ்சாலும் சரியா வரலங்கன்ற மாதிரி சொல்லுவீங்க. எந்த இடத்துல மிஸ்டேக் ஆகுதுன்னு பாருங்க. இப்போ முயற்சி உங்களுக்கு வந்து தடைப்படக்கூடிய தருணமா இருக்கிறதுனால முயற்சியை முழுமையா போடுங்க. ரொம்ப உத்வேகமா இருக்கணும், அந்த காரியத்திலே கண்ணா இருக்கணும். இல்லையா கம்முன்னு கொஞ்ச நாள் அமைதியா இருங்க. காலம் டைம் கொஞ்சம் மாறும் பொழுது இயல்பாக உங்களுக்கு சூழ்நிலை மாறிடும். வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்குறாருங்க ராகு பகவான். உங்களுக்கு அந்த ஊர்ல இருந்து வேறு ஊருக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. டிரான்ஸ்பரா இருக்கலாம், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், வீட்டுல இருந்து கொஞ்சம் போகக்கூடிய அமைப்பை ராகு கொடுக்குறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்க. விருப்பம் இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டுடுங்க. கேதுவை பொறுத்தவரையிலும் பகைமை உங்களுக்கு ஏற்படக்கூடிய தருணமா இருக்கும். போட்டி ஏற்படலாம், உங்களை பார்த்து பொறாமையா இருக்கலாம். சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கி உங்ககிட்ட வம்பு பண்றதுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த உறவுகள் வரக்கூடிய தருணமா இருக்கலாம். பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலயும் உங்களுடைய நிதானமும் பொறுமையும் புத்திசாலித்தனத்தோடு பேசும் பொழுது பெரிய பிரச்சனைகள்லாம் வராதுங்க. ஆனா டென்ஷன் ஆகாம இருக்கணும். கொஞ்சம் நீங்க டக்கு டக்குன்னு கோவப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. ஏன்னா அந்த மன உளைச்சல் இருந்துகிட்டு இருக்கிறதுனால யார் பேர்லயும் நம்பிக்கை இல்லை. அவ்வளவு பிரச்சனையை கொடுத்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை தானே கொடுத்துருக்காங்க. அதனால எல்லார் பேர்லயும் ஒரு கோபம் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது உடல் ரீதியான பிரச்சனை ஏற்பட்டுடும். தேவையில்லாத உங்களை கெட்ட பேர் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. பாத்துக்கோங்க. அவங்க செஞ்ச தப்புக்கு உங்களை பலிகடா ஆக்காம பாத்துக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்குது.
ஏன்னா இப்ப கொஞ்சம் கடன் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. செலவு அதிகரிக்குது, கடன் அதிகரிக்குது, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம், எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா இது நல்ல அமைப்புக்கு வந்து சேரக்கூடிய தருணமா இருக்குங்க. எல்லாம் இறைவன் செயல்தான். இறைவன் மேல பாரத்தை போடுங்க. அதே போல பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதா இருக்குங்க. புதன் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு புதன் கிழமையில நெய் தீபம் ஏத்துங்க. இன்னும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் இன்னும் பலமா கிடைக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. அவர் உங்களுக்கு சாதகமான பலனை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே போல பாத்தீங்கன்னா பச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து நீங்க சுண்டல் மாதிரி பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க பிரசாதமா கொடுத்து பாருங்க. நீங்க சாப்பிடுங்க முதல்ல. நீங்களும் அதை சாப்பிடும் பொழுது நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடுங்க. இயற்கையா இருக்க மாதிரி இருக்கும். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் அடையக்கூடிய காலங்கிறதுனால இறைவனோட அனுகிரகம் இருக்குது. கொஞ்சம் நிதானிச்சு பொறுமையோடு இருந்தீங்கன்னா இந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்துதுங்க.